அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகள், நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திலே ஒரு பச்சிலம் குழந்தை ஹிந்த் ரஜப் என்கிற குழந்தையை கொன்றுவிட்டு அதை வீடியோ பதிவாக எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜிலே பதிவிட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஜெல் ஃப்ரேன்புக் என்கிறவன் இலங்கையில் இருக்கிறான் என்கிற செய்தியை கண்டுபிடித்து த ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் பெல்ஜியத்தில் இருந்து இலங்கை அரசாங்கத்திற்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இவனை உடனடியாக கைது செய்து சர்வதேச நீதிமன்றத்தில் ஒப்படையுங்கள் என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து நம்மளும் ஹேஷ்டேக் அரெஸ்ட் ஜெல் ஃப்ரான்புக் அல்லது hashtag arrest terminator Jel Fran Franbook என்கிற பெயர்ல இதை வைரல் பண்ணுங்க சோசியல் மீடியால என்கிற அறிவிப்பை விடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் அந்த காரியத்தை நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்திருந்த நிலையில அவன் வெளியேற்றப்பட வேண்டும், குறிப்பாக அவன் இலங்கையிலே கைது செய்யப்பட்டு ஐசிசியில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் பல பக்கங்களிலிருந்து வலுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் இலங்கை அரசாங்கம் அவனை பற்றிய தகவல்கள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் அறிவித்திருந்தது. இந்த நிலையில நேற்று இரவு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி, அதே போன்று இஸ்ரேலி டைம்ஸ், அதே நேரத்தில் அவர்களுடைய வால்லா போன்ற பல செய்தித்தளங்கள் என்ன செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, இலங்கையில் சென்று இலங்கைக்கு போயிருந்த எங்களுடைய சோல்ஜர் ஜெல் ஃப்ரான்புக் இப்படி அங்கே கைது செய்யப்பட வேண்டும் என்கிற அழுத்தம் உண்டான காரணத்தினால் உடனடியாக இஸ்ரேலுடைய அதிகாரிகளுடைய அழைப்பின் பேரில் நாட்டை விட்டு இலங்கையை விட்டு வெளியேறி இருக்கிறார். அவர் இஸ்ரேலை வந்தடைந்திருக்கிறார் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊடகங்களில் இந்த செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. எனவே நாம் எதிர்பார்த்த ஒரு சம்பவம் ஒன்றோ இவன் கைது செய்யப்பட வேண்டும், இல்லை என்றால் இலங்கையில் இது போன்ற கொலைகாரர்கள் வந்து குடியேறும் இடமாக அல்லது தங்குமிடமாக அது ஆகிவிடக் கூடாது என்று வைத்த கோரிக்கைக்கிணங்க தற்போது அவனை அவனுடைய நாடே உடனடியாக வெளியேற்றி இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் அவன் கைது செய்யப்பட்டு ஐசிசியில் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு காரியமாக அது மாறியிருக்கும். ஆனால் இதற்காக முயற்சி செய்த த ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் தான் முதன்மையாக முயற்சி செய்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அதே நேரத்தில் நம்ம வைத்த கோரிக்கைக்கிணங்க சோசியல் மீடியாவில் இந்த செய்தியை பரப்பி உதவிய அத்தனை சகோதரர்களுக்குமே அல்லாஹ் அருள் புரிவான். பாலஸ்தீனத்திற்காக ஒன்றிணைவோம், ஃப்ரீ பாலஸ்தீனத்திற்காக போராடுவோம் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.